நன்றியோடு தேவாதி தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். கொலோசெயர் புஸ்தகம் அதன் நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் இடை இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள் என்று நாம பார்க்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஜெபம் என்கிற ஒரு ஆயுதம் நம்மிடத்திலே இல்லாமல் போகுமேயானால் எளிதாக பிசாசானவன் ஊழியங்களையும் ஊழியக்காரர்களையும் விசுவாசிகளையும் உடைத்து நிச்சயமாக சபைகளை சிதற பண்ணி விடுவான் என்பதை நாம் எப்பொழுதுமே நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவோடு அவருடைய சீசர்கள் இருந்த நடந்த அந்த காலங்களிலும் கூட அவர்களால் பிசாசை எதிர்த்து எந்த ஒரு காரியங்களையும் செய்ய முடியாமல் போனதை நாம வேதத்திலே பார்க்கிறோம். ஆண்டவர் அப்பொழுது சீசர்களை பார்த்து அவர் சொல்லுவார், மத்தேயு புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் அதன் நாற்பத்தி ஒன்றாம் வசனத்திலே, நீங்கள் சோதனைக்குட்படாத படிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார் என்று நாம மத்தேயு புஸ்தகத்துல பார்க்கிறோம். ஆவிக்குரிய வாழ்விலே நாம சோதனைக்கு உட்படாமல் இருக்க வேண்டுமே ஆனால், பிசாசை எதிர்த்து நாம ஜெயம் கொள்ள வேண்டுமே ஆனால் விழித்திருந்து ஜெபிக்கக்கூடியவர்களாக இந்த பூமியிலே காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, ஜெபிக்கிற ஒரு மனுஷன் நிச்சயமாக ஜெயத்தை காணக்கூடியவனாக இருப்பான். ஆமென், ஹல்லேலூயா. மோசேயின் ஊழியத்தை நாம பார்க்கின்ற பொழுது பிசாசால் எந்த ஒரு இடத்தையும் தொட முடியாமல் போயிற்று. அதற்கு காரணம் மோசே நாள் கணக்கில் ஜெபிக்கிற ஒரு மனுஷனாக காணப்பட்டான். வேதத்திலே நாம பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் சொல்லுவார், இஸ்ரவேல் இஸ்ரவேலிலே உள்ள தீர்க்கதரிசியிலே மோசேயை போல எந்த ஒரு தீர்க்கதரிசியையும் நான் பார்த்ததில்லை என்று. ஆமென். தேவனே நற்சாட்சி கொடுக்க தக்கதான மிகப்பெரிய ஒரு தீர்க்கதரிசியாக மோசே இஸ்ரவேலிலே காணப்பட்டார். அதற்கு காரணம் அவர் நாள் கணக்காக மாதக்கணக்காக உபவாசித்து ஜெபிக்கக்கூடிய ஒரு தேவ மனிதனாக காணப்பட்டார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. யாத்ராகமத்தின் புஸ்தகத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது மோசேயை குறித்து அங்கே நம்மால் பார்க்க முடியும். அவர் முப்பத்தி நான்காம் அதிகாரம் அதன் இருபத்தி எட்டாம் வசனத்திலே மோசே எப்படி தேவ சமூகத்திலே இருக்கிறார் என்று பாருங்கள். அங்கே அவன் அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இரவும் பகலும் நாற்பது நாள் கர்த்தரோடே இருந்தான். அவன் பத்து கற்பனைகளாகிய உடன்படிக்கையின் வார்த்தைகளை பலகையில் எழுதினான் என்று நாம பார்க்கிறோம். நாற்பது நாட்கள் அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் தேவ சமூகத்திலே மோசே இருந்ததை நாம பார்க்கிறோம்.
இப்படியாக தேவ சமூகத்திலே அவர் அதிகமாக ஜெபத்திலே விழித்திருந்ததின் நிமித்தமாக பிசாசால் எந்த ஒரு இடத்தையும் மோசேயினுடைய ஊழியத்திலே தொட முடியாமல் போனதை நாம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலும் கூட ஜெபம் அதிகமாக காணப்படுமே ஆனால், தேவ சமூகத்திலே நேரங்கள் அதிகமாக செலவு செய்வோமே ஆனால் நிச்சயமாக நம்மாலும் உயர்ந்த அநேக ஸ்தானத்தை இந்த பூமியிலே அடைய முடியும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். தேசம் ஒன்றிலே நன்கு படித்து பட்டங்களை பெற்ற ஊழியர் ஒருவர் தேவனுக்காக தேவ ஆலயம் ஒன்றை கட்ட வேண்டும், ஊழியத்தை எழுப்ப வேண்டும் என்று மிகவும் பிரயாசப்பட்டு கொண்டே இருந்தார். அதற்காக ஆலய தேவைகள் தேவைக்காக ஒவ்வொரு நாளும் மனிதர்களை, மிகப்பெரிய ஐஸ்வர்யவான்களை ஒவ்வொரு நாளும் அவர் சந்தித்து கொண்டே வருகிறார். ஆனால் அவர் அவருடைய அந்த சபை தேவைக்கான காரியங்கள் சந்திக்கப்படவே இல்லாமலே போய்கொண்டே இருக்கின்றது. நாட்கள், வாரங்கள், மாதங்கள் என்று போய்கொண்டே இருக்கின்றது நாட்கள். ஆனால் ஊழிய ஊழியத்தை எழுப்புவதற்கு, அதன் தேவைகளை சந்திப்பதற்கு உண்டான ஆயத்த காரியங்களுக்கு எந்த ஒரு உதவியும் எந்த ஒரு மனிதனிடத்திலே இருந்தும் கிடைக்காமல் போனது. அவர் இப்படி ஒவ்வொரு நாளும் மனிதர்களை சந்தித்துக் கொண்டே வருகிறார். ஒரு நாள் மாலை நேரம் ஒரு மறைவான இடத்திலே மிகவும் தளர்ந்த சூழ்நிலையிலே வந்து அமர்ந்து விடுகின்றார். அப்பொழுது அந்த இடத்திலே அவருக்கு முன்பாக கூலி தொழிலாளி ஒருவர் கற்பாறைகளை உடைத்து கொண்டே இருக்கின்றார். அவர் அவருடைய திராணிக்கு மேலான வலிமையான பாறைகளை எல்லாம் உடைப்பதை கவனித்த அந்த ஊழியர் அவருக்கு அருகே சென்று விசாரிக்கின்றார், எப்படி உங்களால் உங்களுடைய திராணிக்கு மேலான பாறைகளை உடைக்க முடிகின்றது என்று விசாரித்த பொழுது அந்த தொழிலாளி சொல்கிறார், என்னுடைய திறமைக்கு மேலான வலிமையான பாறைகளை உடைக்க நேரிடுகின்ற பொழுது நான் முழங்காலில் நின்று உடைப்பேன். அப்பொழுது எனக்கு அதிகமான பெலன் வருவதாக நான் உணர்கிறேன். அந்த நேரங்களிலே என்னுடைய திராணிக்கு மேலான கற்பாறைகளை நான் எளிதாக உடைத்து விடுகின்றேன் என்று அந்த தொழில் தொழிலாளி ஊழியரிடத்திலே சொன்ன பொழுது அவர் சற்று நினைவு வந்தவராக தன்னோட தன்னுடைய தவறை உணர்ந்தவராக அவர், இவ்வளவு நாளும் மனிதர்களிடத்துல நாம பிரயாசப்பட்டு ஒவ்வொரு காரியத்திற்காக தேவைக்காக ஓடிக்கொண்டே இருக்கிறோம். தேவ சமூகத்துல தேவனிடத்துல நாம் முழங்கால் படியிட தவறிவிட்டோம் என்பதை உணர்ந்தவராய் அவர் தேவ சமூகத்திலே சென்று அதன் பிறகு நேரங்களை அவர் அதிகமாக செலவு பண்ண ஆரம்பிக்கிறார்.
செலவு பண்ண ஆரம்பித்து அவர் ஜெபிக்கிறார். அந்த ஜெபத்தின் மூலமாக கர்த்தர் அவருடைய வாழ்விலே அநேக காரியங்களை செய்கிறார். அவர் நினைத்தபடியே நினைத்ததற்கும் மேலான சபையை தேசத்திலே எழும்ப பண்ணி உண்டு பண்ணி அவர் ஊழியத்தை திறம்பட நடத்தி வருகிறார் தேவ கிருபையினால. பிரியமானவர்களே, அதுபோல நம்முடைய வாழ்விலும் நாம ஜெபிக்க தவறாமல் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் மனிதர்களை நம்பி விசுவாசித்து அவரிடத்திலே இருந்து, இந்த ஐஸ்வர்யவானிடத்திலே இருந்து நமக்கான சகாயம் வரும், உதவிகள் வரும் என்று நாம நம்பி அவர்கள் மேல் விசுவாசம் வைத்து நடப்போமே ஆனால் நம்முடைய ஊழியங்களும் சபைகளும் ஆரம்ப நிலையிலேயே காணப்படும். நம்முடைய ஊழியங்கள் எழும்ப எழும்ப வேண்டுமே ஆனால், சபைகள் எழும்ப வேண்டுமே ஆனால், ஆமேன், தேசங்களிலே ரட்சிப்புகள் உண்டாக வேண்டுமே ஆனால் தேவ சமூகத்திலே நாம் அதிகமாக நேரங்களை செலவழிக்கக்கூடியவர்களாக, ஜெபிக்கக்கூடியவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஆமேன், ஹல்லேலூயா. ஜெபிக்கிற ஒரு மனுஷன் நிச்சயமாக பிசாசின் அடையாளங்களை கண்டுபிடித்து, தந்திரங்களை கண்டுபிடித்து, அதற்காக ஜெபித்து பிசாசை ஜெபிக்க ஜெயிக்கக்கூடியவனாக நிச்சயமாக இந்த பூமியிலே காணப்படுவான். அதுபோல ஊழியங்களை அவன் திறம்பட நடத்தக்கூடியவனாகவும், அவனை குறித்து மனிதர்கள் என்ன சொன்னாலும் என்ன பேசினாலும் அதை குறித்து கவலைப்படாமல் தேவனை மாத்திரமே நோக்கி பார்க்கக்கூடியவனாக ஜெபிக்கிற ஒரு மனுஷன் நிச்சயமாக நடப்பான். ஆமென், ஹல்லேலூயா. இப்படியாக நடக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக தேவ காரியத்திலே தேவனுக்காக இந்த பூமி பூமியிலே ஜெயத்தை காணக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆமென். இந்த நாளிலும் கூட நாமும் கூட நம்முடைய வாழ்விலே பிரியமானவர்களே ஜெபத்திற்காக அதிக நேரங்களை செலவழிக்கக்கூடியவர்களாக, தேவ சமூகத்திலே நம்மை அதிகமாக தேவனிடத்துல ஒப்பு கொடுக்கக்கூடியவர்களாக, நம்முடைய தேவைகள் யாவைக்காகவும் தேவனிடத்துல மாத்திரம் நாம சகாயத்தை கேட்கக்கூடியவர்களாக, உதவிகளை நாடக்கூடியவர்களாக இருப்போமே ஆனால் நிச்சயமாக நம்முடைய வாழ்வில நாம நினைப்பதற்கு மேலான நன்மைகளை கர்த்தர் நிச்சயமாக தர வல்லமை மிக்க தேவனாகவே இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மோசேயை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது வேதம் சொல்லுகின்றது, அவருடைய கடைசி நாட்கள் வரையிலும், அவர் தன்னுடைய இறுதி நாட்கள் வரையிலும் அவர் பெலத்தோடையே காணப்பட்டார். அவர் எவ்வளவோ உபவாசங்கள், ஜபங்கள் எல்லாம் நாள் கணக்காக மாதம் கணக்காக எல்லாம் மேற்கொண்டார் என்று நாம வேதத்தில் பார்க்கிறோம். இருந்தாலும் அவருடைய கண் இருள் அடையவே இல்லை, அவருடைய பார்வை மங்கவே இல்லை. அவர் நல்ல பலத்தோடு, சரீர பலத்தோடு, ஆரோக்கியத்தோடு தன்னுடைய கடைசி நாட்கள் வரையிலும் இந்த பூமியிலே காணப்பட்டார் என்று நாம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாமும் நம்முடைய வாழ்விலே ஜெபத்திலே நிலைத்திருப்போம். இந்த பூமியிலே அநேக ஜெயத்தை நாமும் சுதந்தரித்துக் கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த தேவ வார்த்தைகள் மூலமாக வந்திருக்கக்கூடிய யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். நாம ஜெபிப்போம்.
எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே ஸ்தோத்திரம். இந்த இரவு நேரத்திலும் கர்த்தாவே நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த மகா பெரிய பாக்கியத்திற்காகவும் சிலாக்கியத்திற்காகவும் உம்மை நாங்கள் நன்றியோடு சோத்தரிக்கிறோம். கர்த்தர் தாமே அப்பா எங்களுடைய வாழ்விலே வரக்கூடிய எல்லா காரியங்களையும் ஆண்டவரே எங்களுக்கு அப்பா சோத்திரம் முன்னின்று ஆண்டவரே எங்களுக்கு வழி நடத்தி தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய பாதைகளை ஆண்டவரே நீர் செம்மையாக்கி தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவரே, இந்த நாளிலும் இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகடின் கீழாக எங்களை மூடி மறைத்து கண்ணின்மணியைப் போல பாதுகாத்த உம்முடைய மேலான தயவிற்காய் கிருபைகளுக்காய் நன்றிகளை செலுத்துகிறோம். வருகிற நாட்களையும் காலங்களை நீரே பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. எந்த நிலையிலும் அப்பா நாங்கள் உலக வேஷம் தரித்து ஆண்டவரே உலக மனிதர்களை அப்பா விசுவாசித்து நாங்கள் நடக்காமல் உம்மையே நம்பி உம்முடைய சமூகத்திலே அப்பா நிலைத்திருக்கும்படியான கிருபைகளை பலத்தை எங்களுக்கு நீர் தருவீராக, ஞானத்தை எங்களுக்கு நீர் தருவீராக. கர்த்தாவே, இந்த நாளிலும் ஆண்டவரே தேச ஜனங்களுக்காக ஆண்டவரே வியாதியோடு ஆண்டவரே போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்வீராக. ஒவ்வொருவரையும் ஆண்டவரே பலவீனங்கள்ல இருந்து போராட்டங்கள்ல இருந்து விடுவித்து கர்த்தாவை நீர் பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். வாலிப பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அவர்களுடைய வேலை காரியங்கள் யாவையும் நீர் சந்திக்கும்படியாய் ஆண்டவரே நன்மையால் ஒவ்வொருவரையும் திருப்தியாய் நீர் அப்பா வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். முதியோர்கள் யாவரையும் உம்முடைய கரம் தொடட்டும். ஆண்டவரே பிள்ளைகள் அவர்களை அசட்டை பண்ணாத படிக்கு வெறுத்து ஒதுக்காத படிக்கு ஒவ்வொருவரையும் ஆண்டவரை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இந்த நாளிலும் உம்முடைய ஜனங்கள் பிள்ளைகள் என்னென்ன தேவைக்காக எல்லாம் என்னென்ன ஆண்டவரே காரியங்களுக்காக எல்லாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொரு காரியத்திலும் ஏற்ற நன்மைகளை ஆசீர்வாதங்களை நீர் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த இரவு நேரத்திலும் ஆண்டவரே உம்முடைய தயவும் இரக்கமும் அன்பும் ஆண்டவரே எங்களோடு இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய சமாதானம் ஐக்கியம் ஆண்டவரே எங்களோடும் எங்கள் குடும்பத்தில் உள்ள யாவரோடும் சதா காலமும் நிலைத்திருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்திற்குள்ளாய் மறுபடியும் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய பரிசுத்த நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். இந்த நாளிலும் கூட வந்திருக்கக்கூடிய யாவரையும் கர்த்தர் தாமே அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். உங்களில் யாருக்காவது ஜெப விண்ணப்பங்கள் இருக்குமேயானால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். தொடர்ந்து உங்களுக்காக உங்கள் குடும்பத்திற்காக நாங்கள் ஜெபித்துக் கொள்ளுகிறோம் கொள்ளுகிறோம். நீங்களும் உங்களுக்காக உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் தேவைகளுக்காகவும் நீங்கள் தனிப்பட்ட முறையிலே அதிக நேரங்கள் தேவனுக்கு தேவனுக்காக கொடுத்து நீங்கள் ஜெபிக்கக்கூடியவர்களாக இருங்கள். ஜெபத்திலே நிலைத்திருங்கள். நீங்கள் அநேக ஜெயத்தை காண்பீர்கள். பிரியமானவர்களை, எந்த நிலையிலும் மனிதர்களிடத்திலிருந்து சகாயம் வரும், உதவிகள் வரும் என்று நீங்கள் நம்பி ஏமாந்து போகாதிருங்கள். தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு உண்டான சகாயம் உதவிகள் நிச்சயமாக வரும் என்பதிலே முழு விசுவாசம் கொண்டு ஜெபத்திலே நிலைத்திருங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்விலும் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.